வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை. வாரம் 2 திருப்புகழ் பாடல் 80 மற்றும் 81. பாடல் 80 பாதநூபுரம். பாதநூபுரம் பாடகன் சீர்கொள் நடை ஓதி மோகுளம் போல சம்போகமுடு பாடி பாலிதங்காருகம் பாவை இடை வஞ்சி போல பாகு பால் கூடம் போலிரண்டானகுவ டாட நீள்வடன் சேரலங்கார குழல் பாவமேக பொன் சாபமிந்தே பொருவ ரந்தமீதே. மாதர் கோகிலம் போல்கரும் வானமொழி தோகை வாகர் கண்டாரை கொண்டாடி தகை வாரும் வீடே என்றோதிதம் பாயல் மிசை அன்புலார் போல் வாச பாசகன் சூது பந்தாடை இழி வேர்வை பாய சிந்தாகு குன்சார விழி வாகு தோல் கரன் சேர்வை தந்தாடுமவர் சந்தமாமோ. தீத தோதகன் தீததிந்தோதிதிமி டூ டு டூ டூடுன் டூ டூடுன் டூ டு டூடு டீகு டீகுகம் போழ உன் பேரி முற சங்கல் வீர சேடன் மேருவன் சூரனும் தாருகனும் வீழ ஏழ்தடன் தூளி கொண்டாட மரர் சேசே சேசே என்றாட நின்றாடிவிடு மங்கி வேலா. தாதை காதிலங்கோது சிங்கார முக மாறும் மாகுவும் கூர சந்தான சுக தாரி மார்பலங்காரியன் பாவை வழி எங்கள் மாதை தாறு பாலிதன் சோர சிந்தாமணிக லாடவே புணர்ந்தாடி வங்காரமோடு தாழை வானுயர்ந்தாடு செந்தூரிலுரை தம்பிரானே. தாழை வானுயர்ந்தாடு செந்தூரிலுரை தம்பிரானே தம்பிரானே. பாடல் 81 புகர புங்க. புகர புங்க பகர குன்றிற் புயலேற்றங்கே பொலிவோனும் பொருவிற்றஞ்ச சுருதி சங்க பொருளை பண்பிற் புகழ்வோனும் புகர புங்க பகர குன்றிற் புயலேற்றங்கே பொலிவோனும் பொருவிற்றஞ்ச சுருதி சங்க பொருளை பண்பிற் புகழ்வோனும்.
திகிரி செங்கட் செவியிற்றுஞ்ச திகிரி செங்கை திருமாலும் திரிய பொங்கி திரையற்றுண்டுட்டெளிதற் கொன்றை தரவேணும். திகிரி செங்கட் செவியிற்றுஞ்ச திகிரி செங்கை திருமாலும் திரிய பொங்கி திரையற்றுண்டுட்டெளிதற் கொன்றை தரவேணும். தகர தந்த சிகர தொன்றித் தடனர் கஞ்சத்துறைவோனே தருண கொங்கை குரவிக்கின்ப தயளித் தன்புற்றருள்வோனே. தகர தந்த சிகர தொன்றித் தடனர் கஞ்சத்துறைவோனே தருண கொங்கை குரவிக்கின்ப தயளிர் தன்புற்றருள்வோனே. பகர பைம்பொன் சிகர குன்றை பணியிற் சிந்தத் தொடும் வேளா பவள துங்க புரிசை செந்திற் பதியிற் கந்த பெருமாளே. பகர பைம்போர் சிகர குன்றை படியிற் சிந்தத் தொடும் வேளா பவள துங்க புரிசை செந்திற் பதியிற் கந்த பெருமாளே. பதியிற் கந்த பெருமாளே பெருமாளே.